அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, நாங்கள் இன்றைய காணொளியிலே காணப்போகின்ற விடயம் கண்டிராட்சியத்தினுடைய தலை சிறந்த ஆட்சியாளர்களே நீண்ட காலமாக ஆட்சி புரிந்த இரண்டாம் ராயசிங்க மன்னன் தொடர்பான விடயங்களை காண இருக்கின்றோம். இது தொடர்பான ஒரு குறு வீடியோவை இன்று வெளியிடுகின்றோம். நாளைய தினம் இது தொடர்பான விரிவான விளக்கத்துடன் உங்களுடன் சந்திக்க இருக்கும் உங்கள் ஆசிரியர் கே கே எம். இரண்டாம் ராயசிங்கன் இவன் செனரத் மற்றும் குசுமாசன தேவியினுடைய புதல்வன். இவனுடைய ஆரம்ப பெயர் மகாஸ்தான குமார என அழைக்கப்படுகின்றான். இவன் ஐம்பத்தி ரெண்டு வருடங்கள் இந்த கண்டிராட்சியத்திலே ஆட்சி புரிந்திருக்கின்றான். இவன் ஆட்சி புரிந்த காலத்திலே இந்த அந்நியரான போர்த்துகேயருடைய ஆதிக்கம் மிளிர்ந்திருக்கின்றது. இந்த போர்த்துகேயருடைய ஆதிக்கத்திலிருந்து கண்டிராட்சியத்தை பாதுகாத்துக் கொள்வதே இவனுடைய பிரதான குறிக்கோளாக கொண்டு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இணையாது ஆட்சி புரிந்த தலை சிறந்த ஒரு ஆட்சியாளன் ஆவான்.